வணக்கம், pallavan exports Shankar பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கிட்டத்தட்ட நாலு மாதமாக நான் எந்த வீடியோவுமே போடலைங்க. நேரமின்மை தான் காரணம். ஸோ நல்ல கண்டென்ட் இருந்தால் நம்ம வந்து வீடியோ போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் வந்து ரொம்ப நாளாக நான் எந்த வீடியோவுமே போடல. சும்மா எதையாவது வந்து யூடியூப் சேனலில் பேசி உங்கள் டைமையும் வேஸ்ட் பண்ணி நானும் வந்து திருப்தி இல்லாமல் இருக்க விரும்பலை. சரிங்க, நேராக விஷயத்துக்கு வருவோம். அதாவது இந்தியாவிலிருந்து coffee வந்து உலகத்தின் பல்வேறு நாடுகளுக்கு export ஆகுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஃபைனான்சியல் இயரை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஃபைனான்சியல் இயரில் கிட்டத்தட்ட twelve percent coffee export growth ஆகிருக்குங்க. அதாவது one point two eight billion dollar அளவுக்கு coffee வந்து export ஆகிருக்கு. உங்ககிட்ட வந்து ஐ கோடு இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து காஃபி போர்டில் மெம்பராக இருந்தால் மட்டும்தான் export பண்ண முடியும். அதாவது காஃபியை நீங்கள் export பண்ணணும் அப்படின்னா காஃபி போர்டில் மெம்பராக இருக்கணும். இது எல்லாருமே தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. coffeeboard வந்து பெங்களூரில் இருக்குங்க. காஃபி போர்டோட வெப்சைட் லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. coffee வந்து இந்தியாவிலேருந்து எங்கெல்லாம் export ஆகுது, மேஜர் export மார்க்கெட் எதுனா ஃபஸ்ட்டு வந்து யுனைடெட் அரப் எமிரேட்ஸுங்க, துபாய்க்கு நிறைய போகுதுங்க. ரெண்டாவது வந்து ஜெர்மனி, அப்புறம் இத்தாலி, ஃப்ரான்ஸு, ஜப்பானு, யூஎஸ்ஏ நிறைய இடங்கள் போயிட்டுருக்குங்க. குறிப்பாக இந்த ரொபஸ்டிக்கான ஒரு coffee இருக்குது தெரியுங்களா? அப்புறம் அராபிகா, அதாவது அரபிகா கொஞ்சம் வந்து ஸ்வீட் தன்மையோடு இருக்கும், ரொபஸ்டிகா கொஞ்சம் கசப்பு தன்மையோடு இருக்கும். இந்த ரெண்டு காஃபியும் பெரிய லெவலில் போயிட்டுருக்கு. இதில் ரொபஸ்டிகா தான் அதிக அளவு போயிட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் பொதுவாக நாம் வந்து பாலில் coffee போட்டு தான் குடிப்போம். ஆனால் ஃபாரினில் பல கண்ட்ரியில் உங்களுக்கே தெரியும் பிளாக் coffee தான் விரும்பி குடிப்பாங்க. அதுவும் இந்த ரொபஸ்டிக்காக வந்து நல்ல வரவேற்பு இருக்குங்க. இந்த ஃபைனான்ஸ் இயரில் மட்டும் சுமார் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி முப்பத்தொரு டன் அளவுக்கு coffee வந்து export ஆகிருக்குங்க. ரஷ்யாவுக்கு தான் நிறைய போயிருக்கு. இந்த தகவலை வந்து நான் வந்து எக்கனாமிக்ஸ் டைம்ஸில் தான் படித்தேன். உடனே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வீடியோ போடலனாலும் என்னுடைய பழைய வீடியோக்களை வந்து நிறைய பேர் பார்த்துட்டு தான் இருக்காங்க, நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. எல்லாரும் கேட்குற ஒரே கேள்வி என்னென்னா, நீங்கள் export கிளாஸ் எடுங்க, export கிளாஸ் எடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. உண்மையிலேயே அதுக்கு வந்து நேரம் இல்லைங்க. ரெண்டாவது, export கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு லெக்சருடைய மனநிலை, அதாவது ஒரு வாத்தியார் மென்டாலிட்டி நமக்கு இருக்கணுங்க. அது இப்போதைக்கு இல்லை. ரெண்டாவது, நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எனக்கு வந்து கால் பண்ணி நிறைய டவுட்ஸ் கேட்குறாங்க, மெசேஜ் அனுப்புகிறாங்க. பாருங்கள், எந்த பிஸ்னஸ்லையுமே டவுட்டுங்கிறது இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். நாம் ஃபஸ்ட்டு களத்தில் இறங்கணுங்க. சென்னை போர்ட்டில் சும்மா போய் பாருங்கள், அதானி போர்ட்டில் நான் ரீசெண்டாக போனேன், என்னென்னவோ கண்ட்ரிங்க, லக்சம்பர்க்குங்கிறான், ஒரு பக்கம் வந்து ஆஃப்ரிக்கன் ஏதோ ரொம்ப இன்டீரியர் கண்ட்ரி செனகலுங்கிறான், எங்கெங்கேயோ ப்ராடக்ட் போயிட்டு தான் இருக்குது, பண்ணுறவன் பண்ணிட்டு தாங்க இருக்கான். காரணம் வந்து காண்டாக்ட்ஸுங்க. அந்த காண்டாக்ட்ஸை ஏற்படுத்துகிற திறமையை வளர்த்துக்கிட்டா கண்டிப்பாக வந்து எக்ஸ்போர்ட்டில் ஷைன் ஆக முடியுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.